Praise the Lord. எங்கள் P P A திருச்சபையிலிருந்து இன்றைய மன்னா உங்களுக்காக. யோசேப்பு தேவன் தன்னை நினைக்கும்படியாகவும் தன்மேல் தேவன் வைத்த தரிசனம் நிறைவேற பதிமூன்று வருடங்கள் காத்திருந்தார். கர்த்தர் அப்படியே யோசேப்பை நினைத்து தரிசனத்தை நிறைவேற்றினார். ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருடம் தேவன் சொன்ன வாக்குத்தத்தம் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற காத்திருந்தார். கர்த்தர் சொன்ன வாக்கில் உண்மையுள்ளவராய் இருந்து காரியத்தை நிறைவேற்றினார். மோசே தன் மூலமாய் தேவனுடைய திட்டம் நிறைவேற நாற்பது ஆண்டுகள் தேவனால் உருவாக்கப்பட காத்திருந்தார். கர்த்தர் அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயின் மூலமாக கானானுக்குள் பிரவேசிக்க தேவன் தம்முடைய திட்டங்களை செயல்படுத்தினார். நம் இயேசுவானவர் பிதாவின் மகிமை தன் மூலமாய் வெளிப்படுத்தப்பட முப்பது ஆண்டுகள் காத்திருந்தார். முடிவில் தேவ மகிமை அளவில்லாமல் வெளிப்பட்டது. பிரியமானவர்களே, நீங்களும் காத்திருக்கிறீர்களா? சோர்ந்து போக வேண்டாம், வெட்கப்பட வேண்டாம், பெலன் குறுக வேண்டாம், வழி விலகவும் வேண்டாம், முறுமுறுக்கவும் வேண்டாம். காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீதிமொழிகள் பதிமூணு பனிரெண்டு வாசிக்கும் பொழுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று இங்கே வாசிக்கிறோம். நாம் உண்மையாய் கர்த்தருக்கு காத்திருந்தோமானால் அவர் நம்மேல் பிரியம் வைத்து நிச்சயம் நன்மை செய்து நம் இருதயத்தை மகிழ பண்ணுவார். ஆமேன்.